அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் Celiac நோய்ங்கிற விஷயத்தை பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி இந்த வார்த்தை வந்து புதுசாக நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அப்படின்னா என்ன? அது வந்து சிறுகுடலை வந்து பாதிப்பை வந்து ஏற்படுத்துது. எதனாலனா எப்படின்னா, இது வந்து ஒரு ஆட்டோ இம்யூன் டிஸார்டருங்கிற விஷயத்துக்குள்ள தான் இது அதிகமாக வரும். இது வந்து என்னென்னா குளுட்டன்கிற ஒரு டைப் ஆஃப் புரோட்டீன். அந்த புரோட்டீன் தான் வந்து இந்த Celiac டிசீஸை வந்து வருவதற்கான தூண்டுகோலாகவே இருக்குது. அந்த குளூட்டனோட தன்மை எப்படின்னா நெகிழ்வு தன்மையில் இருக்கும். சாப்பிடும்போது ஈஸியாக மெல்வதற்கு உண்டான விஷயத்தை இது கொடுக்கும். இந்த குளூட்டன் வந்து எதுலெல்லாம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தில் இருக்குது, பார்லி கஞ்சியில் இருக்குது, அதே போல் கோதுமையில் இருக்குது, மைதாவில் இருக்குது, கம்புல இருக்குது, ப்ரெட்டு பிஸ்கெட்டெல்லாம் அதிலெல்லாம் குளூட்டனை தான் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. ஏன்னா அது அப்போ அதை பயன்படுத்த அந்த நெகிழ்வுத்தன்மை கொடுக்குது, சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப எளிதாக இருக்குது. அதனால் குளூட்டன் வந்து அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தை குளூட்டன் ஃப்ரீ டயட்டே வந்துருச்சு. ஏன்னா வந்து இந்த குளூட்டன் வந்து அதிகமாக பயன்படுத்தி இந்த சிறுகுடல் வந்து சேதாரமாகி இந்த Celiac டிசீஸுங்கிற பிரச்சனை வந்து அதிகமாக மக்களுக்கு வரதால் அதை பற்றி ஒரு அவேர்னஸ் இப்போது நிறைய பேருக்கும் வந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ அந்த குளுக்கோ குளூட்டன் இல்லாத உணவுகளை வந்து அதிகமாக அவங்க எடுத்துறாங்க. என்ன மாதிரியான உணவுகள் எடுக்கணும்? அரிசி சோறு அதிகமாக எடுத்துக்கலாம். இந்த Celiac Disease வந்த பிறகு என்ன மாதிரியான அறிகுறிகள் இருக்கும்? வயிற்றை வந்து அதிகப்படியான பாதிப்பு வந்து ஏற்படுது. ஏன்னா சிறுகுடல் தானே, சிறுகுடல் பாதிப்படையும் போது கண்டிப்பாக வந்து அப்சார்ப்ஷன் பாதிப்படையும். என்னதான் உணவு எடுத்துக்கிட்டாலும் நம்ம சொல்லுவாங்களே, நல்லா சாப்பிட்டாலும் உடம்புல ஒட்டவே மாட்டேங்குது. இந்த ஒட்டவே மாட்டேங்குதுன்னா அப்படின்னா என்ன? சிறுகுடல் வந்து சரியான அப்சார்ப்ஷன் வந்து செய்யலை. அதனால தான் வந்து இந்த அறிகுறிகள் வந்து வரும். எப்படின்னா வந்து வாந்தியாக வரும், பேதியாக வரும், உடம்பு சோர்வாக இருக்கும், மலச்சிக்கல் இருக்கும், வாய்ப்புண்ணும் சில பேருக்கு வரும், உடம்பே பார்த்திங்கன்னா அடித்து போட்ட மாதிரி இருக்கும். இது வந்து பல நோய்களின் காரணமாகவும் இந்த Celiac Disease வந்து வரும். குளுட்டோன் ஒரு டைப் ஆஃப் புரோட்டீன் வந்து காரணமாக இருந்தாலும் மற்ற நோய்களும் இதுக்கு ஒரு காரணமாக இருக்கும். அப்படி என்ன மற்ற நோய்கள் பார்த்தோன்னா டைப் ஒன் டயபிட்டிஸ் வந்து இதுக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்குது. வேறு என்னென்னா தைராய்டு, ஹெப்படைட்டிஸு, முடக்குவாதம், இந்த மாதிரி பிரச்சனைகள் வரவங்களுக்கு ஈஸியாக வந்து Celiac நோயை வந்து அடிஷ்னலாக ஆடப் பண்ண மாதிரி அந்த பிரச்சனைகள் வந்து வருது. ஸோ இந்த சிறுகுடல் வந்து பாதிப்படையும் போது நம்ம வந்து என்ன மாதிரி உணவுகள் எடுத்துக்கலாம்னா சுண்டக்காய் வந்து அதிகமாக எடுத்துக்கணும். சித்த மருத்துவத்தில் சுண்டக்காய் வத்தல் சூரணம் ஒன்று உண்டு. அதை வந்து தகுந்த மருத்துவரோட ஆலோசனைப்படி அந்த மருந்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா சில பேருக்கு Celiac நோய் பாதிக்கப்பட்டவங்களுக்கு மத்தியானம் சாப்பிட்ட உடனே அவங்களுக்கு வந்து மோஷன் வந்துடும். அது வந்து இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் சொல்லுவாங்க. அந்த பிரச்சனையும் இதுக்குள்ளே வந்து வரும். அப்போ என்னென்னா அவங்களால சரியாக சாப்பிட முடியாது, செரிமான கோளாறு இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் வந்து ஜீரக தண்ணி வந்து தொடர்ந்து நம்ம குடிக்கலாம். அதே போல் குளுட்டன் எதுலெல்லாம் இருக்கோ அதை வந்து தவிர்த்துட்டு சாப்பிட்ணும். இப்போ வெளியில் போகிறீங்க, ஹோட்டலுக்கு போகிறீங்க, ஏதாவது ஃபுட்டு வாங்குறீங்க, ப்ரிசர்வ்டு ஐட்டம்ஸு, அந்த ஃபுட் லேபிளில் இருக்கும். அவங்க வந்து எதை பயன்படுத்த, குளுட்டன் இருக்கிற பொருட்களை அதிகமாக பயன்படுத்துகிறாங்களா பார்த்து அதை தவிர்க்கணும். நம்மளை வந்து நம்ம தான் வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும். சரிங்களா? இந்த உடம்புல ஆரோக்கியமாக இருக்கிறது மிகப்பெரிய வெற்றி தான். அந்த வெற்றியை வந்து நம்ம தக்க வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போது இந்த Celiac Disease வந்தவங்க கண்டிப்பாக குளுட்டன் டைப் ஆஃப் ப்ராடக்டை வந்து சாப்பிடக்கூடாது. மைதாலையும் பார்த்திங்கன்னா அந்த குளுட்டன் இருக்குது, இந்த கோதுமையிலையும் அந்த குளுட்டன் இருக்குது. அப்போ அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒதுக்கி வைக்கிறது ரொம்ப நல்லது. இன்றைக்கி நிறைய பேர் வந்து குளுட்டன் ஃப்ரீ டயட்டை ஃபாலோ பண்ணுறாங்க. ஏன் ஃபாலோ பண்ணுறாங்கன்னா, இந்த மாதிரி வெயிட்டை வந்து குறைக்கிறதுக்கும் இந்த குளுட்டன் இல்லாத உணவுகள் வந்து உதவுது. அப்போது குளுட்டன் டயட்டை சாப்பிடும்போது வெயிட் அதிகரிக்குது. இன்டைரக்டாக இந்த விஷயத்தை வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இப்போ வெயிட்டை வந்து ரிடக்ஷன் பண்ணுறது குளுட்டன் இல்லாத உணவுகள் உதவுது. வேறு என்ன மாதிரியான விஷயங்கள் Celiac நோய்க்கு நம்ம பண்ணலாம்னா, இந்த ஆசனங்கள் பண்ணலாம். பத்மாசனம் பண்ணலாம், புஜங்காசனம் பண்ணலாம், தனுராசனம் பண்ணலாம். இந்த ஆசனங்கள்லாம் கரெக்டான போர்ஷனில் நீங்கள் பண்ணிங்கன்னா இந்த Celiac நோயோட தீவிரத்துலேருந்து கண்டிப்பாக நம்ம குறைய ஆரம்பிக்கும். வேறு என்னென்னா, என்னால் சில பேருக்கு இந்த எக்ஸசைஸ்லாம் பண்ண முடியாது, அப்படி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் முத்திரை வந்து பண்ணலாம். Celiac நோய்க்கு உண்டானவங்களுக்கு என்ன மாதிரியான முத்திரைகள் பண்ணலான்னா, வாயு முத்திரை வந்து இதுக்கு மிகச்சிறந்த பலனை கொடுக்கும். வாயு முத்திரை எப்படின்னா, இந்த கட்டை விரல் வந்து இந்த இப்போ இந்த பொசிஷனில் இருக்கணும். ஆள்காட்டி விட கட்டை விரலோட நுனி பகுதியை டச் பண்ணணும். டச் பண்ணிவிட்டு கட்டை விரலை லைட்டாக ஒரு மடக்கணும். இதுதான் வந்து வாயு முத்திரை. இந்த வாயு முத்திரை வந்து நீங்கள் ரெகுலராக பண்ணிங்கன்னா சிறுகுடல் வந்து சேதாரம் அடையுதுன்னு அந்த சேதாரத்தை நம்ம அதோட தீவிரத்தை கண்டிப்பாக குறைக்க முடியும். இந்த வாயு முத்திரை எப்போல்லாம் நீங்கள் ஓய்வாக இருக்கீங்களோ அப்போல்லாம் நீங்கள் பண்ணால் போதும். இதுக்கு வந்து காலகட்டம் நேரம்லாம் கிடையாது. எப்போ வேணால் பண்ணலாம். ஓய்வாக இருக்கிற நேரத்தில் பண்ணலாம். இருபது நிமிஷமாவது இந்த முத்திரையை பண்ணணும். அதை கரெக்டாக நீங்கள் மடியில் வச்சுக்கிட்டு கேஷுவலாக எப்போ ரிலாக்ஸாக இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த வாயு முத்திரையை பண்ணலாம். வாயு முத்திரை வந்து தொடர்ந்து பண்ணணும். தொடர்ந்து பண்ணால் தான் இதுக்கான பலன் உண்டு. தொடர்ந்துனா ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள், நூற்றி எட்டு நாட்கள் அந்த மாதிரி வந்து நீங்கள் ஷெட்யூல் போட்டு இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இந்த குளூட்டன் வந்து பூண்டுலேயும் அதிகமாக இருக்கும். அப்போ பூண்டு சார்ந்த உணவும் நீங்கள் வந்து தவிர்க்கணும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள், உணவு, எக்ஸசைஸு, முத்திரைகள், இது எல்லாமே நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணாதான் இந்த குளூட்டன் டயட் பிரச்சனையான டைப் ஆஃப் ப்ரோட்டீன் வருதுல்ல, இந்த Celiac Disease, அதுலேருந்து வெளியே வர முடியும். சித்த மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா இதுக்கு பியூரிஃபிகேஷன்லாம் கொடுப்பாங்க. என்னென்னா பேதிக்கு கொடுப்பாங்க, வாந்திக்கு கொடுப்பாங்க, நசியம் பண்ணுவாங்க, ஸ்டீம் பாத்து கூட இதுக்கு நல்லா ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். இந்த மாதிரியான இயற்கை முறையில் விஷயங்களை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் இந்த Celiac பிரச்சனையிலேருந்து ரொம்ப எளிதாக வெளியே வர முடியும். நன்றி, வணக்கம்.